அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை ஜும்மா ஹதீஸ். சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே சிறந்ததாகும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அடிமை பெண்கள், பருவம் அடையாத பெண்கள், நோயாளிகள் ஆகியவர்களைத் தவிர மற்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஜும்மா தொழுகை கடமையாகும். ஆதாரம் அபுதாவூத் தொள்ளாயிரத்தி ஒன்று. நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து தொழுகைக்கு விரையுங்கள். வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாஹுவின் அருளை தேடுங்கள். அல்லாஹுவை அதிகம் நினையுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆதாரம் அல் குர்ஆன் சூரா அறுபத்தி ரெண்டில் ஒன்பது பத்து. அபு புர்தா பின் அபி மூசா அல் அல் அஷ் அரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக என்னிடம் அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். வெள்ளிக்கிழமையில் உள்ள அந்த நேரம் பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம் தந்தையர் அறிவித்த ஹதீஸை நீர் செவியுற்றீரா? அதற்கு நான் கூறினேன், ஆம், என் தந்தை பின்வருமாறு அறிவித்ததை நான் செவியுற்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது இமாம் சொற்பொழிவு மேடையில் அமர்வதற்கும் தொழுகை முடிவதற்கும் இடையே உள்ள ஒரு நேரமாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் allah ஏற்றுக்கொள்வான். ஜும்ஆவிலிருந்து மறு ஜும்ஆ வரை நிகழும் பாவங்களுக்கு ஜும்ஆ தொழுகை பரிகாரமாகும். ஐவேளை தொழுகைகளும் அதற்கு இடைப்பட்ட நேரங்களில் நிகழும் பாவங்களுக்கு பரிகாரமாகும். இது சிறிய பாவங்களுக்கு. ஆனால் பெரும் பாவங்களை நீங்கள் தௌபா செய்து விட்டால் மட்டுமே அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கிடைக்கும். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு. ஜும்ஆவில் தவிர்க்க வேண்டியவைகள்: ஒன்று, தொழுகை நேரத்தில் வியாபாரம் செய்வது. இரண்டு, ஜும்ஆ நாளன்று ஒற்றையாக நோன்பு நோற்பது. மூன்று, தொழுகை தவறிவிடும் என தெரிந்தும் பயணம் செய்வது. நான்கு, பள்ளிவாசல்கள் அருகில் இருந்தும் வாகனத்தில் செல்வது. ஐந்து, தொழுகைக்கு வேண்டுமென்றே தாமதமாக செல்வது. ஆறு, இமாம் மிம்ப மிம்பரில் ஏறி kuthbaa ஓதும்போது அதை காது கொடுத்து கேட்காமல் பேசிக்கொண்டிருப்பது மற்றும் பாய்களையும் நோண்டிக் கொண்டு இருப்பது. எனவே ஜும்ஆ தொழுகையை பொடும்போக்காக தொழுகாமல் அல்லாஹ்வின் மீது பயபக்தியுடன் அதில் கேட்கப்படும் துஆக்கள் எல்லாமே allah அங்கீகரிக்கப்படும் எனவும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு சென்று தொழுது வாருங்கள்.